வணக்கம் மக்களே. இந்தியா முழுவதும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை, இந்த சைடு குஜராத்திலேருந்து அருணாச்சல் பிரதேசம் வரைக்கும் ஆட்சி செய்வது என்னவோ டெல்லி தான். ஆனால் அந்த டெல்லியவே யார் ஆட்சி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது நாளைக்கு தெரியும். ஏன்னா நாளைக்கு டெல்லி சட்டப்பேரவையோட தேர்தல் முடிவு. இந்த வீடியோவில் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் சமீபத்தில், அதாவது பிப்ரவரி அஞ்சாந்தேதி நடந்த சட்டமன்ற தேர்தலில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். டெல்லி சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் மும்முனை போட்டி அங்கே இந்த கடந்த தேர்தலில் நடந்துச்சு. அதாவது பாஜக அவங்க ஒரு தனி கூட்டணி, அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி, ஆட்சியில் உள்ள ஆம் ஆத்மி, அதுக்கப்புறம் காங்கிரஸ். இருபத்தி அஞ்சு ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தை அநேகமாக சுஷ்மா ஸ்வராஜுக்கு அப்புறம் வந்து டெல்லியில் பாஜக ஆட்சியை பிடிக்க முடியல. அதனால் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்னு ஒரே தீவிரமான கங்கணத்தோட பாஜக வந்து இந்த தேர்தலை பிரச்சாரம் பண்ணாங்க. அதற்காக நிறைய இலவசங்கள், பெண்களுக்கான அந்த உரிமைத் தொகை, தமிழ்நாடு மாதிரியே உரிமைத் தொகையெல்லாம் அறிவிச்சு பண்ணி நிறைய இலவசங்கள்லாம் கொடுத்தாங்க. இலவசங்கிறது பாஜகவுக்கு வந்து எதிரான கொள்கையாக இருந்தால் கூட கூட உள்ள ஆம் ஆத்மி காங்கிரஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணையில் நம்ம அனௌன்ஸ் பண்ண முடியாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி பாஜக வந்து இலவசங்கள்லாம் அறிவித்தாங்க. அதுபோக அந்த பட்ஜெட்டில் நிறைய மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிறைய சலுகைகள், அதாவது இது வரைக்கும் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, இந்த மாதிரி நிறைய சலுகைகள். இதுக்கு முக்கிய காரணம் வந்து டெல்லியை பொறுத்த மட்டும் ஐம்பத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து அரசு ஊழியர்கள், குறிப்பாக மிடில் கிளாஸ் பீப்புள், அதாவது மத்திய தர நர வர்க்கத்தினர், இவங்களை எய்ம் பண்ணி தான் இந்த பட்ஜெட்டில் வந்து நிறைய சலுகைகள் வழங்கப்பட்டது அப்படிங்கிறத கூட என்ன குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சு. ஸோ எது எப்படியோ டெல்லி பொறுத்த மட்டும் பாஜக வந்து மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்துடைய ஓட்டை வாங்குறதுக்கு பல வகையான உத்திகளை கையாண்டு அவங்க இந்த தேர்தலில் போட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆம் ஆத்மியை பற்றி சொல்லணும்னா, ஆம் ஆத்மி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து Arvind Kejriwal mister clean chit அப்படிங்கிற அந்த ஒரு முகவரியோட அவர் வந்து அரசியலில் எப்படி ஒரு நேர்மை இருக்கிறதுக்கு உதாரணம். இன்னையும் கூட அவர் வந்து நேர்மையாக தான் இருக்கிறாரு, எளிமையாக இருக்கிறாரு. இன்றைக்கி ஒரு அப்பார்ட்மெண்ட் வீட்டில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் வருது. இருந்தாலும் அவரை வந்து மிஸ்டர் க்ளீனுங்கிறத மாற்றி மதுபான ஊழல் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து வழக்கு தொடக்கப்பட்டு திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டு, அதே மாதிரி அவர் துணை முதல்வர், ஆம் ஆத்மியோட துணை முதல்வர் இருந்தவர் சிசோடியா, மணீஷ் சிசோடியா அவங்களாம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டு அந்த கட்சியை வந்து நிறைய பிரச்சனைகள் உள்ளாக்குனது மத்திய அரசு அப்படின்னு கூட சொல்லலாம், ஆளும் பாஜக. இந்த நிலையில் வந்து அவர் வந்து ஜெயிலேருந்து வெளியில் வந்தால் கூட தன்னுடைய கட்சியை சேர்ந்த சிஸ்டி சிஸ்டிங்கிற அவங்க அந்த லேடியை வந்து அவங்க வந்து சிஎம் ஆக்குனாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம். இந்த முறை ஆம் ஆத்மி வந்து கண்டிப்பாக எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி பல இலவச திட்டங்கள்லாம் அப்படி நிறையா கொடுத்து அவங்க வந்து தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்க. இந்தியா கூட்டணியிலேருந்து பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் சபாஜ் சமாஜ்வாடி, நம்ம முலாயம் சிங் யாதவ் கட்சி, அகிலேஷ் யாதவ் அவங்க வந்து இந்த ட்ரிப் வந்து காங்கிரஸ் கூட ஆதரவு தெரிவிக்காமல் ஆம் ஆத்மிக்கு தான் ஆதரவு தெரிவித்தாங்க அப்படிங்கிறது. அப்போ இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. ஸோ அந்த மாதிரி ஆம் ஆத்மி அவங்க ஒரு தனி ட்ராக்கில் இந்த முறை பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிஷ்டி அசிஷ்டி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெல்லியோட இப்போ முதல்வராக இருந்தவங்க, அவங்களும் தீவிர பிரச்சாரம்லாம் மேற்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட, இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பிரச்சாரத்தில் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, யமுனை ஆற்றில் ஹரியானாலேருந்து பூச்சிக்கொல்லி இந்த மாதிரி விஷத்தை கலந்து நஞ்சை கலந்து டெல்லி மக்களை கொலை கொலை செய்ய பார்க்குறாங்க, ஜீனோசைடு, அதாவது குறிப்பிட்ட இன மக்களை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சு அது வந்து தேர்தல் ஆணையம் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்து அதில் வந்து அப்புறமேல அமோனியம் கலந்ததான் நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கினார் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அந்த மாதிரி அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிருந்துச்சு. இந்த மாதிரி ஆம் ஆத்மி இந்த மாதிரி வந்து தேர்தலை சந்தித்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் பொறுத்த மட்டும் காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலில் அந்தளவுக்கு வந்து ஒரு ஈடுபாடே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் திடீர்னு கடைசியில் வந்து ராகுல் காந்தி அப்புறம் மல்லிகார்ஜுன் கார்கே போன்றவங்களாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்களுக்கே தெரிஞ்சா தெரியலன்னு தெரியல, நம்ம தோக்க போகிறோம் அப்படின்னு அந்தளவுக்கு ஒன்றும் விருப்பமே இல்லாமல் அவங்க வந்து தேர்தலை கண்டாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஷீலா தீட்சித் தான் வந்து காங்கிரஸோட சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க. அந்த நிர்பயா கேஸோட கட்சி தோற்று போனதான். அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சியால் திருப்பி டெல்லியை வந்து கைப்பற்றவே முடியலை அப்படிங்கிறது. அந்த மாதிரி காங்கிரஸும் ஒரு போட்டிக்கு இருக்காங்க. குறிப்பாக வந்து புறநகர் டெல்லியில் தலித் ஓட்டுகள் அதிகமாக இருக்குது. அந்த ஓட்டு வந்து காங்கிரஸுக்கு விழும்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று கூட்டணிகள் வந்து இந்த தேர்தலில் இப்போ பிரச்சாரம் பண்ணாங்க. கடந்த பிப்ரவரி அஞ்சாந்தேதி வாக்குப்பதிவு நடந்துச்சு. நாளைக்கு அதாவது சனிக்கிழமை பிப்ரவரி எட்டாம் தேதி கவுண்டிங் அப்படிங்கிற இந்த இதில் எக்ஸிட் போல் என்று அழைக்கக்கூடிய தேர்தல் முடிஞ்சு கணக்கு கருத்து கணிப்பு, அதாவது வெளியில் வர்றவங்ககிட்ட வாக்கு அந்த கணக்கு கருத்து கணிப்பில் யார்கிட்ட யாருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற அந்த ஒரு சர்வே நேற்றுக்கு முந்தா நேற்று வந்துச்சு. ஈவினிங் ஏழு மணிக்கே வந்துச்சு அந்த வாக்குப்பதிவு ஆன நாள் அன்றைக்கி. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஊடகங்கள் வந்து பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னு, சில ஊடகங்கள் ஆம் ஆத்மியை திருப்பி மூன்றாவது முறை ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு, சில ஊடகங்கள் வந்து ஹங்கு அசம்பிளி என்று அழைக்கக்கூடிய தொங்கு சட்டசபை உருவாகும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. எது எப்படியோ நாளைக்கு ஒரு பன்னெண்டு ஒரு மணியாப்பில் டெல்லி ஆட்சி அரியணையை கைப்பற்ற போகிறது யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதில் பாஜக வந்து முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத சொல்ல எப்பயுமே பாஜக வந்து சொல்ல மாட்டாங்க. எலெக்ஷன் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கூட்டம் போட்டு அதுக்கப்புறம் தான் மேலிடம் முடிவு பண்ணணும். அதனால் பாஜகலேருந்து யார் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறத சொல்ல காங்கிரஸ் சொல்லவே இல்லை, அவங்களுக்கு வந்து ஹோப்பே இல்லை. ஆம் ஆத்மி ஜெயிச்சுன்னா தொண்ணூறு சதவீதம் அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் சீஃப் மினிஸ்டர் ஆவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து டெல்லி அரசியலை பொறுத்த மட்டும் நாளைக்கு பார்ப்போம் இந்த இந்தியாவை ஆளும் டெல்லியை யார் ஆளப்போகிறார்கள் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.